ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. டே தேர்ட்டி ஒன்னோட பிக் பாஸ் ப்ரோமோ டூ தாங்க. இத்தனை நாள் பேசாமல் இருந்த துஷார் இப்போ புதுசாக திவ்யாவை வச்சு கண்டென்ட் பண்ணி தான் கொஞ்சம் பெரிய ஆளாக காமிக்கணுன்ற மாதிரி பண்ணுறாரு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தான் திவ்யாவும் கொஞ்சம் வந்துட்டு அரகண்ட்டாக கொஞ்சம் ரூடாக தான் வந்துட்டு பிஹேவ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா காலையில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் அவங்க வந்துட்டு துஷாரை பேச விடாமல் இது பண்ணதுனால கடுப்பாயிட்டு அவர் போயிட்டு நேராக தீபக் கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு வந்துட்டு அந்த மேனேஜர் பண்ணுறது பிடிக்கவே இல்லை, அவங்க ரொம்ப ரூடாக இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கனி வந்துட்டு திவ்யா கிட்ட பேசியிருக்காங்க, என்ன இருந்தாலும் நீ அவ்வளோ கத்தி இது பண்ணி சொல்லிட்டு இருக்கக்கூடாது, ரொம்ப ஆஷா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ அக்கா அது என்னோட காலில் கெஸ்ட்டு தான் சொன்னாங்க, அதனால தான் நான் இது பண்ணேன், அவங்களா கத்த சொல்லி சொன்னாங்கன்னு கனி கேட்க, ஆமாங்க்கா உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அங்கேயே போய் கேளுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எனக்கு புரியல, இத்தனை நாள் பேசாதவங்க இந்த இருபத்தெட்டு நாள் பேசாதவங்க இந்த ரெண்டு நாள் எதுக்காக பேசணும், புதுசாக என்னமோ இது பண்ணிகிட்ருக்குறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல, என்ன விஷயம் அது அப்படின்ற மாதிரி கோவமாக கேட்டுட்ருக்காங்க நம்ம திவ்யா. அடுத்ததாக அமித் வராரு. அமித் கிட்ட வந்துட்டு நீங்கள் ஹோட்டல் நடத்துங்க, நடத்தாமல் போங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, எப்படின்னா போங்கன்ற மாதிரி கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.